நண்பர்களுக்கு வணக்கம். இது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து நானும் குமரனும் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலு, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போயிருந்தோம். அதேமாதிரி பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஓன் அரேஞ்ச்மெண்ட் தான், அதாவது நம்ம தான் போய் கூப்பிட போனோம். அதனால் சரி அப்படியே அம்மா வீட்டுக்கும் வந்துட்டு அப்படியே போய் அவளை கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் குமரனும் பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கே அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். அப்பா பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கெலாம் போயிட்டு வந்து படுத்திருந்தாங்க, ரொம்ப டயர்டாக படுத்திருந்தாங்க. நாங்கள் வந்து அம்மா வந்து சோறு சாம்பார் ரசம் வச்சு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணியிருந்தாங்க, அதை சாப்பிட்டோம். அப்புறம் முகுந்தன் பார்த்திங்கன்னா வந்த உடனே நாங்கள் பாரத்தை நல்லா படம்லாம் வரைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தான். அவனே சொல்லுறான் பாருங்கள் என்ன படம் அப்படின்னு சொல்லி.
வீடும் வீடு ஸ்மைலி, மேகம் ஸ்மைலி, மரம் ஸ்மைலி.
அப்புறமா கொஞ்ச நேரம் முகுந்தன் கூட நல்லா விளையாண்டுட்டு அப்புறம் வந்து ஒரு 4 மணி மேலே நம்ம அப்பாவுக்கு வந்து 4:15க்கு ஸ்கூல் விடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி 4 மணிக்கு மேலே நானும் முகுந்தனும் பார்த்திங்கன்னா பாப்பா போய் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ஸ்கூலுக்கு போயிருந்தோம்.
ம் ம் நல்லா பெரிய ஸ்கூலாக வச்சுருக்காங்க என்ன?
அப்புறம் நாங்கள் இங்கே வரும்போதே மணி 4:15 ஆகிட்டு. ஸ்கூல் விடுவாங்கன்னா சரி கொஞ்சம் லேட் ஆகும் போல் இருந்தது. உடனே பக்கத்தில் வந்து ப்ளே கிரவுண்டு இருந்தது பாப்பாவோட ஸ்கூலில். முகுந்தன் பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். அதனால் அவனை நானும் அங்கே அவன் அதுக்காக தான் வந்தான், வார்த்தை போய் கூட்டிகிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு விளையாண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அங்கேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் விடுறதுக்கே பார்த்திங்கன்னா 4:45 ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் வரைக்கும் வச்சுட்டாங்க. நானும் முகுந்தனும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா அங்கேயே நின்று விளையாண்டுட்டே இருந்தோம்.
ம்
போதும் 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 போதும்.
நல்ல வேகமாக
வேற சரக்கு வேற சரக்கு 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 தண்ணியாக அழகு.
மேலே தூக்கி மழை பெஞ்சிருக்கலாம். சோய்
போதும் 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 போதும். நிப்பாட்டி விடுங்க, நிப்பாட்டி விடுங்க.
இரு, நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன். நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கா? முந்த குட்டி காடதுக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாக சுத்தட்டா? ம்
ஆ.
நாங்களே பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப போர் அடிச்சு போச்சு. அவ்வளோ நேரம் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவளுக்கு ஸ்கூல் விட்டுட்டாங்க. விட்டு வரையுமே பார்த்திங்கன்னா பேகு கிழிஞ்சிருச்சுன்னு அப்படின்னா வர வழியிலே பார்த்திங்கன்னா ஒரு பேக் தைக்கிற கடை இருந்தது. அங்கே கொடுத்து பேக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் மாமா வீட்டுக்கு வந்தோம். வரதுக்கு முன்னாடியே தம்பி ஒய்ஃப் பார்த்திங்கன்னா டீ போட்டு வச்சுருந்தா. டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்தோம். அப்பாவும் பார்த்திங்கன்னா உட்காந்துருந்தாங்க. நல்லா ரொம்ப நேரமாக ஒன்று ஒன்றா பேசிக்கிட்டே இருந்தோம்.
பாப்பாவும் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் உடனே கிளம்புனோடனே பாப்பா வந்து நான் கொஞ்சம் நேரம் இருக்கணுமா அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால் அங்கேயும் கொஞ்சம் நேரம் இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பி வந்து கொஞ்சம் தேங்காய் உரிச்சிட்டு இருந்தான். இவன் உடனே உரினோன்னே உரிக்கிற ஆள்லாம் கிடையாது. எப்படியோ இன்றைக்கி சரி உரிக்கிறேன்னு சொன்னான். அந்தால சரி அப்படியே அதை வீடியோவில் கவர் பண்ணிக்கிறோம், நம்ம ஆள்லாம் என்றைக்காவது தான் நம்மளுக்கு உரிச்சு தருவாருன்னுட்டு அதனால் பாப்பா வீடியோ எடு அப்படின்னு சொன்னேன். அவன் அதுலேயும் நான் பச்சைக்காய் மட்டும் தான் உரிப்பேன், வேணா காஞ்ச காய் வேணா நீ உரிச்சுக்கோ அப்படின்னு சொன்னான். பச்சைக்காய்னா அந்த நெட்டு வந்து பச்சையாக இருக்கும் தெரியுமா, அப்போ பறிச்ச காய், அந்த காய் அது வந்து உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அது மட்டும்தான் நான் உரிச்சு தருவேன், உனக்கு காஞ்ச காய் வேணால் நீனே உரிச்சுக்கோன்னா. அதனால் பச்சை காயாகவும் உரித்தான். நான் ஒரு 4-5 காஞ்ச தேங்காயும் உரிச்சிட்டு வந்தேன். காஞ்ச தேங்காய் வந்து நல்லா அந்த புளிக்குழம்புக்கெலாம் நல்லா அரைச்சி ஊற்றணும்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அந்த இளந்தேங்காய் வந்து அதாவது அந்த பச்சைக்காய் வந்து சட்னி துவையல் அதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். அதில் 4 காய் இதில் 4 காய் உரிச்சிட்டு அப்புறம் அங்கே நின்று பேசிகிட்டு இருந்தோம். ஊரில் அப்படியே ஒன்றா வேடிக்கை பார்த்துட்டு, அதான் வா பார்க்குறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அங்கே ஊரில் என்ன நடக்குது தெரியல நின்று கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் வந்து தேங்காய் வெட்டி இளநீ வெட்டிட்டு வந்திருந்தாங்க தோட்டத்துலேருந்து. நான் தம்பி வந்து வெட்டி கொடுத்தான். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் தேங்காய் வெட்டும் போது அங்கே போயே குடிப்போம். இப்போ தேங்காய் வெட்டுற அன்னைக்கு நம்ம போகிறதே இல்லை, ஃபுல்லாக அங்கே வீட்டிலே இருந்துக்கிறது. முன்னாடியெல்லாம் தேங்காய் வெட்டினா கண்டிப்பாக போயிடுவோம், இப்போ போகிறதில்ல. அதனால் வீட்டில் இளநீ வெட்டி கொண்டு வந்தாங்க, அதையே குடிச்சிட்டு அப்புறம் அங்கேருந்து நம்மளுக்கு தேவையான எல்லாம் மூட்டை முடிச்சு கட்ட ஆரம்பிச்சாச்சு. முன்னாடியெல்லாம் சாக்கில் கட்டிட்டு கிளம்புவாங்க. இப்போ என்னடானா ஒரு நல்ல கம்பு பை எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு அதில் நம்ம உரிச்சோம்ல அந்த தேங்காய், அப்புறம் வந்து அப்பா வந்து வெள்ளரி பழம் வாங்கி வைக்கட்டுமான்னு சொல்லி கேட்டாங்க. காலையில் ஃபோன் பண்ணும்போது வெள்ளரி பழம் வந்திருக்கு வாங்கி கேட்டாங்க. சரி ஒரு நல்ல பழமாக ஒன்று வாங்கி வைங்கப்பா அப்படின்னு. நான் என்ன நினச்சேன்னா சரி அங்கேயே சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்பா ஒரு பழம் முழுசாக கொண்டு போன்னு சொல்லி வாங்கி வச்சிட்டாங்க. அதையும் எடுத்துக்கிட்டு கடைக்கு வந்து சேமங்கிழங்கு வந்து வாங்கி போட்டிருந்தாங்களா, அதுலேயும் ஒரு 1 கிலோ கிழங்கு இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டியாச்சு கிளம்புறதுக்கு. அப்புறம் இளநீ வெட்டி கொடுத்தான். நல்லா வெட்டி சாப்பிட்டுட்டு அப்போ தான் டீ குடிச்சிருந்தோம். உடனே இளநீ பார்த்தோன்னே சரி அதையும் குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் குடிச்சாச்சு. குடிச்சிட்டு அதில் இளநியெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்பா வந்து நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பா வந்து மளிகை கடை வச்சுருக்காங்க, கடை திறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நாங்கள் அப்படியே அங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் நல்லா பேசிட்டு அப்புறம் இளநியெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறமா தான் கிளம்புனோம். மூட்டை முடிச்சு எல்லாம் தூக்கிட்டு குமரே நான் பாப்பா 3 நேரம் கிளம்பிட்டோம். முகுந்தன் பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டே இருந்தால் நல்லாயிருக்கும் அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. பார்க்கலாம், இனிமேல் அடுத்த வாரம் வருவேன்னு நினைக்கிறேன். இனிமேல் இதை மாதிரி பாப்பாவுக்கு வந்து ஒர்க்கிங் டேஸில் வந்து வேன் வராதுன்னா நம்ம வந்து கூப்பிட போகிறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே அம்மா வீட்டுக்கு போயிடணும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் போனோம்னா கண்டிப்பாக நம்ம தோட்டத்துக்கு போகிற மாதிரி நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.